இங்கே பாருங்கள், இதான் எங்கள் வீட்டு தோட்டம். இங்கே ஒரு வாழைத்தாறு விட்டுருக்கு. நாங்கள் பொங்கலுக்கு பறிக்கலாம், பறிக்க போகிறோம். இங்கே ஒன்று இருக்குது. அதேமாரி அந்த சைடு பாருங்கள், எங்கள் வீட்டு தோட்டம் அங்கே ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதேமாரி இந்தால ஒன்று இருக்குது. அதேமாரி பாருங்கள், எங்கள் வீட்டு தோட்டத்தில் இங்கே பாருங்கள். நான் மொத்தம் உங்களுக்கு ரெண்டு காமிச்சேன், இதோட மூணு. இங்கே பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you மக்களே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு மரத்தில் கொய்யாக்காய் காய்ச்சிருக்குது, கருவேப்பில்லை இருக்குது. அதேமாரி மாமரம் இருக்குது, மாங்காய் காய்ச்சிருக்கு, மேலே காய்ச்சிருக்கு பாருங்கள். காரக்கான்னு சொல்லுவாங்க, அதனால் அது மேலே காய்ச்சிருக்கு.